அனைவருக்கும் காலை வணக்கம். செப்டம்பர் இருபத்தி ஏழு வெள்ளிக்கிழமை. புரட்சியாளர், விடுதலை போராட்ட வீரர் பகத்சிங், மாவீரன் பகத்சிங். சிங் ஒரு சீக்கிய மார்க்கத்தை சார்ந்தவர். அந்த சீக்கியர்களில் என்ஐஹெச்ஏ யங் நிகாங் அப்படின்ற ஒரு பிரிவு இருக்குது, ஒரு இனக்குழு. அந்த இனக்குழு வந்து மிகப்பெரிய ஒரு பேட்ரியாட்டிக் மதப்பற்று, அதாவது நாட்டுப்பற்று உடைய ஒரு குழு. அதுக்கடுத்து அவங்களுடைய அந்த குழுவோட சமூக பற்றும் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். சீண்டுனா மிகப்பெரிய ஆயுதங்கள் வச்சுருப்பாங்க, நல்லா சாப்பிடுவாங்க முரட்டுத்தனமாக, நல்லா போட்டு தள்ளிடுவாங்க மக்களை. ஒரு போலீஸ் ஆஃபீஸரை கொரோனா டயத்தில் சப் இன்ஸ்பெக்டரை கையை வெட்டி விட்டாங்க, அதெல்லாம் குறிப்பிடத்தக்கது. அப்போ அந்த நேரத்தில் நிகாங்கன்றது சீக்கி இன்னொரு மதம் அப்படின்ற ஒரு பேரில் செய்தியாக வெளிவந்தது. இல்லை அது மதம் இல்லை அப்படின்னு சொல்லி இந்து தமிழுக்கு சொன்னோம், அதை சரி பண்ணி வெளியிட்டாங்க. அதே போல் தான் இந்து தமிழில் பல தவறுகள் நடத்திக்கிட்டே இருக்கிறாங்க, மொழி பிரச்சனை. பகத்சிங் விடுதலை போராட்ட வீரர், புரட்சியாளர், விடுதலை போராட்ட வீரரும் புரட்சியாளருமான பகத்சிங் பிறந்த தினம் இன்று. பஞ்சாப் மாநிலம் பங்கா என்ற கிராமத்தில் தற்போது பாகிஸ்தானில் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு வங்கை சுதந்திர சூரத்து பிளவு நடந்த வருஷத்தில் பிறந்திருக்கிறார். விடுதலை போராட்ட வீரர் பல கொண்ட குடும்பம் இது. தந்தையும் இரு மாமாக்களும் சிறையிலிருந்து வெளிவந்த நாளில் பிறந்தார். தாத்தா ஆரிய சமாஜத்தில் ஈடுபாடு கொண்டவர். சில உறவினர்கள் கதர் கட்சியில் இணைந்தனர். இதனால் தேசபக்தியும் சீர்திருத்த சிந்தனைகளும் அவரிடம் இயல்பாகவே இருந்தன. கோதுமை வயலில் துப்பாக்கி விளைய வைத்து வெள்ளையரை வெளியேற்ற வேண்டும், வேட்டையாட வேண்டும் என்று சிறு வயதிலேயே கனவு கண்டவர். ஆரிய சமாஜத்தின் டிஏவி தயானந்த் ஆங்கிலோ வேதிக் பள்ளியில் படித்தார். ஜாலியன் வாலாபாக் படுகொலை நடந்தபோது அவருக்கு வயசு பன்னெண்டு. சம்பவம் நடந்த சிறிது நேரத்தில் அங்கு சென்றவர் அப்பாவி மக்களின் ரத்தம் தோய்ந்த மண்ணை புட்டியில் போட்டு எடுத்து வந்தார். லாகூர் தேசிய கல்லூரியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு சேர்ந்தார். கல்லூரி நாடகக் குழுவில் இடம்பெற்றார். நாட்டின் விடுதலைக்காக தன் வாழ்க்கையை அர்ப்பணிக்க முடிவு செய்தார். திருமணத்தை தவிர்க்க வீட்டை விட்டு வெளியேறி கான்பூர் சென்றார். நவ்ஜவான் பாரத் சபாவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் நிறுவினார். ஐரோப்பிய புரட்சி இயக்க நூல்களை படித்தவர். பொது உடைமை கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டார். பல சுதந்திர போராட்ட புரட்சி இயக்கங்களுடன் தொடர்பு ஏற்படுத்தி கொண்டார். விரைவில் இந்துஸ்தான் குடியரசு அமைப்பில் தலைவர்களில் ஒருவரானார். பொய்க்குற்றம் சுமத்தப்பட்டு கைது செய்யப்பட்டார். ஐந்து வாரங்களில் விடுதலையானார். பஞ்சாபி, உருது நாளிதழ்கள், தொழிலாளர்கள் மற்றும் விவசாயிகளுக்கான இதழ்களில் புரட்சிகர கட்டுரைகளை எழுதினார்.
சைமன் குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இந்தியா இருபத்தெட்டில் இந்தியா வந்த பொழுது அதை எதிர்த்து பஞ்சாப் சிங்கம் லாலா லஜபதி ராய் அமைதி பேரணி நடத்தினார். அதில் ஏவிவிடப்பட்ட கொடூர தாக்குதலில் காயமடைந்து லாலா லஜபதி ராய் மன மரணமடைந்தார். இதற்கு பழிவாங்க துடித்த பகத்சிங் தன் குழுவினருடன் இணைந்து இதற்கு முக்கிய காரணமாக காவல் அதிகாரியை சுட்டுக் கொன்றார். தப்பிச் சென்ற இவர் தனது இயக்கத்தினருடன் இணைந்து சென்ட்ரல் அசம்பிளியில் குண்டு வீசினர். மேலும் பல தாக்குதல் திட்டங்களை செயல்படுத்தினர். இதையடுத்து கைது செய்யப்பட்ட பகத்சிங், ராஜகுரு, சுகதேவ் ஆகியோருக்கு தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டது. துப்பாக்கியும் பதக்கங்களும் இவரது நெருங்கிய நண்பர்கள். இன்குலாப் ஜிந்தாபாத், புரட்சி ஓங்குக என்பது இவரது தாரக மந்திரம். சிறையில் இருந்த பொழுது ஏராளமான நூல்களை படித்தார். தி டோர் டு டெத் மற்றும் ஐடியல் ஆஃப் சோசலிசம் போன்ற நூல்களை எழுதினார். சிறையில் இந்திய கைதிகளுக்கு ஐரோப்பிய கைதிகளுக்கும் சம உரிமை வழங்க வலியுறுத்தி நூற்றி பதினாறு நாட்கள் உண்ணாவிரதம் இருந்தார். ஏராளமான இளைஞர்களுக்கு உத்வேகம் அளித்து விடுதலை போராட்ட இயக்கத்தில் பங்கு பெறச் சென்ற பங்கு பெறச் செய்த புரட்சியாளரான மாவீரன் பகத்சிங் இருபத்தி நாலு வயசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணில் ஆங்கில அரசால் தூக்கிலிடப்பட்டு கொலை செய்யப்பட்டார். மாபெரும் ஒரு முக்கியமான ஒரு ஆளுமை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் லாகூர் தேசிய கல்லூரியில் சேருகிறது சேருவர் சேருவது. பஞ்சாப் மாநிலம் பாங்க்ரா அப்படின்ற ஒரு டான்ஸ் ஆடுவாங்க. பஞ்சாப் மாநிலம் பங்கா என்ற கிராமத்தில், இப்போ வந்து அது பாகிஸ்தானில் இருக்க அந்த கிராமம், அங்கே பிறந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டில் லாலா லஜபதி ராய் சைமன் குழு வர நேரத்தில் இறந்து போகிறார் போராட்டங்கள் தொடர்பாக. ரொம்ப முக்கியமான ஒரு ஆளுமை. நவ் ஜவான் பாரத் சபாவை நிறுவியவர். இவரை சந்தித்த மகிழ்ச்சியோட இந்த நாளை நாம் இனிதே நிறைவு செய்வதோடு செப்டம்பர் இருபத்தி ஏழு வெள்ளிக்கிழமை நிறைவு பெறுகிறது. நன்றி, வணக்கம்.